வணக்கம். வான்புகழ் வள்ளுவருக்கு சென்னையிலே அழகான ஒரு நினைவு சின்னத்தை அமைக்க வேண்டும் என்று விரும்பிய தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவர் கோட்டம் என்பதை சென்னை கோடம்பாக்கத்துக்கு அருகே உள்ள நுங்கம்பாக்கத்தில் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கிய இப்பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவு பெற்றது. கணபதி ஸ்தபதி என்ற புகழ்வாய்ந்த வல்லுனர் இந்த திருவள்ளுவர் கோட்டத்தை அமைத்தார். திருவாரூர் தேரை அடிப்படையான மாதிரியாக கொண்டு அதே அடிப்படையில் நூற்றி இருபத்தி எட்டு அடி உயர திருவள்ளுவர் கோட்டம் சென்னையிலே நிறுவப்பட்டது. இரண்டு யானைகள் அந்த தேரை இழுத்துச் செல்வதைப் போலவும், ஒரு பக்கத்திற்கு இரண்டு பெரிய சக்கரம், இரண்டு சிறிய சக்கரம் என்றவாறு நான்கு சக்கரங்கள் என்ற அடிப்படையில் எட்டு சக்கரங்கள் இந்த தேரை இழுத்துச் செல்வதை போன்ற வடிவத்திலே அமைக்கப்பட்டது. எண்கோண வடிவத்தில் அமைந்த நாற்பது அடி அகல கருவறையில் திருவள்ளுவர் தெய்வமாக வீற்றிருக்கிறார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும் பளிங்கு கற்களில் இங்கே செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அறத்துப்பால் முழுக்க கருப்பு நிற பளிங்கு கற்களிலும், பொருட்பால் வெண்மை நிற பளிங்கு கற்களிலும், காமத்துப்பால் இளஞ்சிவப்பு நிற பளிங்கு கற்களிலும் செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. சென்னைக்கு சென்றால் கோட்டத்தை பார்த்துவிட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.